Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்றது செட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மலை கிராமத்தில் பல வண்ணங்கள் கொண்ட பறவைகள் வாழ்ந்தன. அவற்றில் சிறிய அழகான பறவை பிங்கி. பிங்கி எப்போதும் சிறிய பறவைகளுடன் விளையாடி மகிழும். ஆனால் அப்போதெல்லாம் பெரிய பறவைகள் பிங்கியை உதா உதாசீனப்படுத்திவிடும். ஒரு நாள் அந்த கிராமத்தில் பெரிய புயல் வந்தது. எல்லா பறவைகளும் பனிக்காற்றில் அடித்து செல் அடித்துச் சென்றன. பெரிய பறவைகள் மரங்களில் தங்கிவிட்டன. ஆனால் பிங்கி ஒரு சிறிய பிளவின் உள்ளே சென்று தங்கியது. புயல் முடிந்ததும் பெரிய பறவைகள் தங்கள் இடங்களை விட்டு தப்பி ஓடின. பிங்கி மட்டும் பாதுகாப்பாக இருந்தது. புயல் முடிந்த பின் பெரிய பறவைகள் பிங்கியின் அறிவுக்கு நன்றி கூறின. அதன் பிறகு பிங்கி ஒரு சிறிய பறவையாக இருந்தாலும் அவன் அறிவும் தைரியமும் அனைவரும் பாராட்டும்படி இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஸ்டோரியில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன பறவையாக இருந்தாலும் அதோட அறிவு வந்து பெரிய ஆளை விட அதிகமாக இருக்குது. ஸோ வந்து அது சொல்கிறத வந்து பெரிய பறவைகள் ஒரு கட்டத்தில் ஏற்றுக்குச்சு. அது மாதிரி தான் நம்ம வந்து சின்னவங்களாக இருந்தாங்களும் பெரியவங்களுக்கு அறிவுரை சொன்னால் அது நல்லதாக இருந்தால் நம்ம எடுத்துக்கணும். அதுதான் இந்த கதையோட அர்த்தம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.